அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோ நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற வெட்டு படத்தோட விமர்சனம். வெட்டு என்ன அது டைட்டிலே வெட்டா, இந்த படத்துக்கு சென்சார்ல எவ்வளவு வெட்டு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நீங்க யூகிக்கிறது புரியுது. ஆமா, படத்துல வந்து நிறைய வெட்டு தான் வந்திருக்கும். படத்துல சென்சார்ல இருந்த வெட்ட விடுங்க, படத்துல எங்க அருவாள் எடுத்துட்டு வந்து நம்ம தலையை வெட்டிட போறாங்கிற அளவுக்கு வெட்டு குத்து காட்சிகள் நிறையங்க. அதுவும் அந்த அம்மா ராஜசேகர் அவர் தான் அந்த படத்தை பண்ணிருக்கிறாரு. உண்மையாவே தெலுங்குல வந்து பெரிய யூனியன் லீடராக இருந்தாரு. கதை, திரைக்கதை, இயக்கம் அம்மா ராஜசேகர். இவருடைய மகன் தான் இந்த படத்துல வந்து ராக்கின் ராஜ், அவர் தான் கதாநாயகனா நடிச்சிருக்கிறாப்புல. இப்படி தலையை வெட்டுறாங்க, அப்படியே ரத்தம் அப்படியே மேல தெறிக்குதுங்க. எப்படி என்னன்னு தெரியல. நமக்கு வேற சென்சாருக்கு அனுப்புன காப்பி வந்து போட்டு காமிச்சாங்க. அதாவது சென்சார் வெட்டுக்கு முன்னாடி உள்ள காப்பி. அதுக்கப்புறம் அதை பிளர் பண்ணிருப்பாங்கன்னு வச்சுங்க. ஐயோ ஆளை விடுங்கப்பா சாமிங்கிற லெவல்ல இந்த வெட்டு குத்து காட்சி மட்டும் இருந்தது. ஏன்னா அவ்வளவு வெட்டு குத்து காட்சி எந்த ஊர்ல நடக்குது என்னன்னா, கதையே வந்து ஊப்பியில நடக்கிற மாதிரி, அதாவது உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற மாதிரி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோ ராக்கின் ராஜ் வந்து நம்ம சுந்தரா டிராவல்ஸ் ராதா அவங்களுடைய மகன். சுந்தரா டிராவல்ஸ் ராதா சாக கலப்பாங்க, கிட்டத்தட்ட உடம்பு முடியாம போய். அப்போ பிள்ளைய கூப்பிட்டு, டேய் நான் சாவறதுக்குள்ளார உங்க அப்பாவை பார்த்தாகணும்டா, உங்க அப்பா வந்து என்னோட சினிமா ஆசையில அவரை வந்து விட்டுட்டு ஓடி வந்துட்டேன் நானு, அவர் இப்ப எங்க இருக்காருன்னு வந்து தெரியல, ஊப்பியில இருக்கிறதா நினைக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு படுத்த படுக்க ஆயிடுவாங்க. அம்மானா உயிரை கொடுப்பான் அந்த பையன், அம்மானா யார் உயிரையும் எடுப்பான் அந்த பையன். சோ அப்பாவை தேடி அவன் உங்க கிராமத்துக்கு போய் அங்கிருந்து ஊப்பி போயிடுவான். ஊப்பிக்கு போயிட்டு உத்தரப்பிரதேசத்துல போய் பார்த்தா அவரு ஒரு கசாப்பு கடை வச்சுட்டு இருப்பாரு. கோழி, இந்த படத்துல கோழி எல்லாம் வந்து சிக்கன், பிராய்லர் சிக்கன் கோழிங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடும். அதெல்லாம் ரொம்ப அழகா புதுமையா அந்த ஒரு பக்கம் வெட்டு குத்து ரத்தம் நம்ம கொஞ்சம் பீதியை கலப்பினாலும் இன்னொரு பக்கம் கோழி டான்ஸு, அந்த கசாப்பு கடை ஆசியங்கள் சுவாரஸ்யங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அங்க அவர் ஒரு போய் இறங்கி கடவுள் இருக்காரு அப்படின்னு அப்பாவை பார்த்தோன்னு நினைப்பான். அடுத்த நிமிஷமே இப்படி ஒரு கடவுள் இருக்கணுமா அப்படின்னு நினைப்பான். என்னடான்னா அவருக்கு அங்க இன்னொரு கல்யாணம் நடந்திருக்கும். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவான், பரவாயில்லடா கல்யாணம் பண்ணிட்டாரா, எனக்கு ரொம்ப திருப்திடா, ஏன்னா தப்பெல்லாம் ஏமாலா, அப்போ உங்க அப்பாவை நான் வந்து அம்போன்னு விட்டுட்டு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே கிளம்பி வந்துட்டேன் என் சினிமா ஆசையில. அண்டு இவங்க இங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட். இந்த அம்மா சாகுற மாதிரி ஒரு சினிமா ஷூட்டிங் நடக்கும். அதை பார்த்து எங்க அம்மா நடிக்க கூடாதுன்னு படுத்திருக்கிற அம்மா எழுப்பிட்டு வந்துருவான். டைரக்டரே உன்னோட பாச உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அழைச்சிட்டு போப்பா அம்மாவை, உங்க பேமெண்ட்லாம் வந்து சேர்ந்துருமான்னு அவங்க தோழி கிட்ட கொடுத்து விடுவாரு. அந்த அளவுக்கு உங்க அம்மா மேல பிரியமான பையன் ஹீரோ. சோ அதனாலதான் அப்பா வாங்கிக்க போறோம். ஒரு பில்டப் சீனு. போய் அப்பாவை போய் பார்த்தோம்னா அப்பா கல்யாணம் ஆகி இருக்கிறதுனால டக்குன்னு நான் தான் அவங்க பிள்ளைன்னு சொல்லாம அந்த கோழி கடையில வேலைக்கு சேர்ற மாதிரி சேர்ந்து ஒரு வாழ்க்கையை தொடங்கி எப்படியாவது அப்பாவை போறப்ப கூட்டு போகணும்னு நினைப்போம். இப்போ ஒரு பொண்ணு அந்த வீட்டுக்கு வரும். வந்தா இவனை அது டாவடிக்க ஆரம்பிக்கும் அந்த அம்மாவை தாண்டி. இதெல்லாம் ஒரு பக்கங்க, இதெல்லாம் கதையே கிடையாது. யூபியில இந்த இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி எடுத்துட்டு போறாங்க, ஆட்டுக்கறி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு இந்த வெட்டு குத்துலாம் நடந்ததுல அதுதான் இந்த கதையோட அடிநாதம். ஒரு கட்டத்துல நான் அந்த படத்தோட டைரக்டர் யாராவது இஸ்லாமியரா இருப்பாரோ, இவ்வளவு வரை கொண்டு இந்துக்களை குற்றம் சாட்டி இருக்கிறாருன்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆனா அம்மா ராஜசேகர் அப்படி நடந்திருக்கு சம்பவங்கள். சோ இவங்க கறிக்கடை ஒரு நாள் தசரா விழா அப்ப திறந்து வச்சிருவாங்க. அந்த ஊரே பயந்து நடுங்கிற குருதேவ்ங்கிற வில்ல சாமியார் கிட்டப்பலே இருப்பாப்புல. இவங்க அப்பாவை புடிச்சு அடிக்க போவாரு, அவங்க அம்மா அடிச்சிருவாரு. அப்ப அந்த அம்மாவை வந்து அவரோட இது அதுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பாங்க சிறைச்சி அதெல்லாம் பண்றது. இப்போ அந்த வில்லன் தந்து அந்த அப்பா அம்மா, அதாவது இவரோட ஒரிஜினல் அப்பா, அவருடைய இரண்டாம் தர மனைவி, அந்த பொண்ணு எல்லாரையும் கலந்து பண்ணாரா, இவங்க அப்பாவை திட்டமிட்டபடி இவங்க அம்மாட்ட கொண்டு வந்து காமிச்சாரா அப்படிங்கிறது கிளைமாக்ஸ். இது எல்லாத்தையும் அப்புறம் ஹீரோ செய்யலைன்னா அப்படி, அதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இவரு லவ் பண்ற பொண்ணு கொஞ்ச நேரம் அவங்க பொண்ணு அப்படின்றதுனால தங்கச்சி முறையாயிடும். அதுல என்ன ட்விஸ்ட் வச்சாங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லவ் தொடர்ந்ததா, அப்பாவை அழைச்சிட்டு வந்தாரா அப்படிங்கிற கிளைமாக்ஸ். இதுதான் வெட்டோட கதை. என்ன ஒண்ணு, ரத்தம் வெட்டு இதெல்லாம் ஜாஸ்தியா இருந்தது. ஸ்ரீ பூவாயி அம்மன் மூவிஸ் அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இந்த வெட்டு வேற லெவல் வெட்டா இருந்திருக்கும். சென்சார்லயும் பெருசா தப்பிச்சிருக்கும். ஸ்ரீ பூவாயி அம்மன் மூவிஸ் சார்பில் சேலம் வேங்க ஐயனார் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. பிரேம்நாத் அவரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த படம் தான் அது வெட்டு. ராக்கின் ராஜ், அம்மா ராஜசேகர் அவர் தான் இந்த படத்துக்கு கதை திரைக்கதை இயக்கம். அவருடைய மகன் ராக்கின் ராஜ் தான் ஹீரோ நடிச்சிருக்கிறாரு. தெலுங்கு படத்துல தெலுங்குல ரிலீஸ் ஆகி இப்ப தமிழுக்கு வந்திருக்குது. அவருக்கு ஜோடியா அங்கீதா, உண்மையா அழகா இருக்கு அந்த பொண்ணு. இவர்கள்லாம் சேலம் வேங்கை ஐயனார், பிரேம்நாத், ரோஹித் எஸ்தர், அவினாஷ், விஜய் சந்திரசேகர் வந்து இன்ட்ரோலுக்கு அப்புறம் வருவாங்க இந்த படத்துல. யாருன்னா அந்த குருதேவ் தாதா இருக்காருல்ல, அவங்க அம்மாவா. இவங்க அம்மா அப்பாவை காட்டுற சென்டிமெண்ட், அந்த அம்மா பிள்ளைய கொன்னவன போட்டு தள்ளுற சென்டிமெண்ட். அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சாரா ஹீரோ அப்படிங்கிறதான். சுந்தர டிராவல்ஸ் ராதா எல்லாரும் அருமையா வச்சிருக்காங்க. விஜய் சந்திரசேகர் மட்டும் இல்ல, இந்திரஜாவும் இருக்கிறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஹீரோயின் இந்திரஜா, அவங்க என்ன கேரக்டர் ஏதுங்கிறது நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. படம் முழுக்க உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல இந்துக்கள் ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளில் என்ன நடக்குதுங்கிறத பட்டவர்த்தனமா சொல்லி இருக்கிறதுக்காக நம்ம அம்மா ராஜசேகரை வந்து பாராட்டலாம். இதுக்கு வந்து மியூசிக் வந்து எஸ் எஸ் தமன் வேற லெவல்ல போட்டிருக்கிறாரு. பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒண்ணு டி ராஜேந்திரன் எழுதியிருக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம். இன்னொன்னு ஒளிப்பதிவு ஷியாம் கே நாயுடு, நடனமும் அம்மா ராஜசேகர். இந்த படத்தோட இயக்குனர் தான் அவர் வந்து டான்ஸ் மாஸ்டர் தெலுங்குல, அவர் தான் இந்த படத்தை இயக்கி இருக்கிறாரு. அவர் பையனை ஹீரோ ஆக்கணும்ட்டு. ஸ்டன் சில்வாவோட ஃபைட் தாங்க படத்துல. ஐயோ விட்ட நாள்லாம் தேட்டர் விட்டு ஓடி வந்துடலாமாங்கிற லெவல்ல ஆக்ஷன் சீன்ஸ், ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருந்தது. ஸ்டன் சில்வாவோட கெவினும் இந்த படத்துல இணைந்து பணிபுரிஞ்சிருக்கிறாரு ஃபைட்ஸ் எல்லாம். சேலம் வெங்க ஐயனாரோட தயாரிப்பு தமிழுக்கு மட்டுமா தெலுங்குமா தெரியல. ஆனா தெலுங்கு திரையுலகம் இந்த படத்தை பெருசா கொண்டாடலாம். நம்ம ஊர்ல கொஞ்சம் ரத்தமும் வெட்டுக்குத்தும் கம்மியா இருந்தா ஓரளவு கொண்டாடலாம். வெட்டு வேற லெவல் வெட்டா இருந்திருக்கும் அப்படி இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.